இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிருஷ்ணகிரியில் இருக்கிறோம். நான் கிருஷ்ணகிரியில் எங்கள் நண்பர்களை பார்க்க வந்திருந்தோம். நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஏரியாவில் ஒரு விசேஷமான கோயில் இருக்குது, இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும், கல்யாண தடை நீங்கும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், தொழிலில் தடை இருந்தால் அதுவும் நீங்கும்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எங்களுக்கும் ஒரு ஆர்வத்தில் நாங்களும் விலாசத்தை விசாரித்தோம். விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுக்கா ஏனுசுனைங்கிற இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஒரு சிறப்பான மரங்க நாகலிங்க மரம். நீங்கள் எங்கேயும் எல்லா இடத்துலையும் பார்த்துட முடியாது, அந்த மாதிரி ஒரு சிறப்பான மரம். இதுக்கு கீழேயே நாகலிங்கேஸ்வரர் அமைந்திருக்கிறது, அதோட சிறப்புங்க. உங்களுக்கு வந்து நிறையா இடத்துல இது மாதிரி பார்க்க முடியாது. லிங்கத்தை தனியாக, மரம் தனியாக இப்படி தான் பார்க்கணும். ஒரே இடத்துல பார்க்குறதுனா இந்த இடத்துல வந்தால் நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா வன்னி மரம். வன்னி மரத்துக்கு அடியில் வந்து லக்ஷ்மி விநாயகர் அமைஞ்சிருக்காரு. இது அதோட சிறப்பான விஷயம். இது விநாயகருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் இருக்கார். ஒரு ஃபேமிலியே ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சில விஷயம் மனசில் கஷ்டங்கள், சில கடன் தொல்லை, வேறு கல்யாண விஷயம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இங்கே வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக செயல நடக்கும் வாழ்க்கையில். ஜோதிர்லிங்கம், அதாவது ஜோதிர்லிங்கம்னா ஒரு இடத்துல 12 சிவலிங்கம் அமைந்தால் அதுக்கு பேர் ஜோதிர்லிங்கம்ங்கிறாங்க. பாருங்கள், இங்கே 12 சிவலிங்கம் இருக்குங்க. ஒரே இடத்துல 12 லிங்கங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை இருக்குங்க. ஆஞ்சநேயர் சிலை, கால பைரவர் சிலை இருக்குங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் கால பைரவர் இருக்கார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருடர் இருக்கார். கருடர். இந்த பக்கம் சனீஸ்வரர். இந்த இடத்து பேர் ஜோதிர்லிங்கம். அந்த அமைப்பு 12 லிங்கம் ஒரு இடத்துல இருக்கிற அந்த அமைப்பு வந்து ஜோதிர்லிங்கம்னு நம்ம சொல்கிறோங்க. இது வந்து மாதேஸ்வரருங்க. மாதேஸ்வரர் மலையில் தனிப்பட்ட சிலை இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு உருவம் வச்சுருக்காங்க, மாதேஸ்வரன் உருவம். பக்கத்தில் இருக்க இங்கேயே போயிடலாம், அவ்வளோ தூரம் போய் சிரமமாக இருக்கும்னு பக்கத்தில் இங்கேயே தரிசனம் பண்ணிக்கலாம். இது வந்து குரு பகவானுங்க. குரு பகவான் அவருக்கு பக்கத்துலேயே சனீஸ்வரர் இருக்கார். இந்த மாதிரி எந்த இடத்துலையும் ஒரு ஒன்றா சனி தனியாக இருக்கும், இல்லை குரு பகவான் தனியாக இருப்பார். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் சனீஸ்வரரும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க. இது ஒரு சிறப்பான இடமா இருக்குது. இந்த மாதிரி இது வந்துங்க ஓம் சக்திங்க. ஓம் சக்தி விக்கிரமாக இருக்குது. இப்போ பல்லக்கில் கொண்டு போகிற மாதிரி விக்கிரமாகவும் செஞ்சு வச்சுருக்காங்க. வெளியே பல்லக்கில் கொண்டு போகும்போது இதை எடுத்துகிட்டு போவாங்க சாமி. மீதி நேரத்தில் இங்கே இருக்கும். இது ஒரு சிறப்பான இடமா இருக்குது. உலகத்தில் உங்களுக்கு குருவும் சனியும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி எங்கேயும் அமைப்பு இல்லைங்க. இங்கே மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்குது.